அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதிக்குள்ளாக நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அதிரடி மாற்றமானது சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல்
குறித்த நேரத்தில் வந்து அனைத்து வேலைகளையும் வந்து நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடிக்கிறீங்க அப்படின்னா தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கவலை வேண்டாம். தங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்க தங்களுக்கு முதலீட்டுக்கான வங்கி கடன்கள் வந்து எளிதில் கிடைக்கப்படுவீங்க. அதற்கு உண்டான முயற்சியிலையும் ஈடுபடுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தாங்கள் அடகு வைத்து தங்கள் கணவருக்கு தந்த கடனை இந்த மா இந்த காலகட்டத்தில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்டும் எடுப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான வாய்ப்பும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை காட்டாம சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க. பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து அவசியங்க. குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலன்ல அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாம இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாம இருக்குங்க.
ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல அந்த வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமா தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராம, அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க. தேவையற்ற கால விரயத்தை அது தவிர்க்கவும் செய்யும். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதி வந்தும் போகலாம். தங்கள் வேலைகளை டைரியில எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம தங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சமூக பணிகள்ல வந்து பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுடைய மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய செயல்கள் பெருமையை பெற்றுத்தரும். மக்களிடமிருந்து பாராட்டுகளையும் பெறுவீங்க. சமூகத்துல ஓரளவுக்கு மரியாதை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒரு புறம் உங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு மரியாதை ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது குடும்பத்தினர் மத்தியில வந்து சில சில அவப்பெயர்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன அவமானங்களையும் அசிங்கங்களையும் தாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வணிகம் தொடர்பான புதிய யோசனைகள், முயற்சிகள் நல்ல பலன்களை தருங்க. தங்களுடைய நிதி நிலையை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள்ல வந்து நல்ல பலனை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு சர்ச்சைகள் நிறைந்ததாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்களுடன் வாக்குவாதங்களும் உருவாகலாம். தங்களுடைய பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. கடுமையான வார்த்தைகள் வேண்டாங்க. பணியிடத்துல எதிரிகள் சதி திட்டங்களால தங்கள் வேலையை முடிக்கிறதுல சில தொந்தரவுகளை சந்திக்கவும் நேரிடலாம். தங்கள் திறமைகள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுங்க. தங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீங்க. சொத்து தொடர்பான எந்த ஒரு தகராறும் இன்று முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு சில நேரங்கள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதிர்ஷ்டமும் தங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய நண்பர்களினுடைய உதவி தங்களுடைய மதிப்பை அதிகரிக்கக்கூடியதாகவே இருக்கும். தொழில் தொடர்பாக புதிய திட்டங்களை செயல்படுத்த சாதகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். எந்த ஒரு செயல்லையுமே புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தங்கள் குழந்தைகளின் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் பெறுவாங்க. இது அவர்களினுடைய உத்வேகத்தை அதிகரிக்க செய்யும். எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய ரகசியங்களை யாரிடமும் ந நம்பி வந்து சொல்ல வேண்டாங்க. அதே மாதிரி
பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. தங்களுடைய விருப்பங்கள் கைகூட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் உடல் ஆரோக்கியம் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் பார்த்தோன்னா வெளிவட்டார தொடர்புகள் வந்து அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. பங்குதாரர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது சிறந்தது. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்க செய்யும். கலைத்துறையினர் விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. பணவரத்து ஓரளவுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்க பெறலாம். காரியங்களில் அனுகூலமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில மூன்றாவது நபர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளால் பெருமை சேருங்க. பெண்களுக்கு எதுலேயுமே சாதகமான பலன் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே நேரம் மனதிடம் வந்து அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும். கல்விக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க. தங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்கவும் செய்வாங்க. புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவீங்க. தங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும் அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு உயர்வானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் காட்டாம அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகமும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணக்க நிலை மாறவும் ஆரம்பிச்சிடும். பணவரத்து இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். தங்களுக்கு நற்பெயர் கிடைக்கிறதுல எந்த இடையூறுமே இருக்காது. அதே நேரம் இந்த நேரத்துல வந்து எல்லா வகைகள்லையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல
ஆர்வமும் காட்டுவீங்க. பெண்கள் மூலமாக லாபம் கிடைக்க செய்யும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வரும். அலைச்சலும் இருக்கத்தாங்க செய்யும். அதனால பயணங்களின் போது திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணவரவு இருக்கிறதுடன் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறி நிலை மாற ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மன திருப்தி காண்பாங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாகவே இருக்குங்க. கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய பாடுபட்டு படிப்பீங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் ஏற்படவும் செய்யும். இந்த காலம் குடும்பத்துல இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்க அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில எதிர்பாராத மனவருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.